ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். பயிற்சித்தாள் 4ல் 16லேருந்து 20 வரையும் உள்ள கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 16வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பாரதி மற்றும் அன்பு ஆகியோர் ரூபாய் 2000 3:2 என்ற விகிதத்தில் பிரித்து கொண்டால் பாரதியின் பங்கு, பாரதியோட பங்கு மட்டும்தான் கேட்டுக்கிறாங்க. அப்போ இது சமபாகமாக எழுதுறாங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட் எழுதுங்க. 2000 3 கூட்டல் 2 எவ்வளோ? 5 என சமமாக பிரித்து கொண்டனர். அதுக்கப்புறம் என்ன, பாரதியின் பங்கு தானே கேட்குறாங்க. அப்போது பாரதியின் பங்கு is equal to Bharathi என்ன ஃபஸ்ட்டுனா 3, இப்போது 3 பை இதை பை 5 பெருக்கல் 2000. அப்போது ஓர் அஞ்சு அஞ்சு, நாலஞ்சு 20, இந்த 2 பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போது 3 பெருக்கல் 400னா 3 12, 2 பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போது 1200. அப்போ ரூபாய் 1200. அப்போ பாரதியின் பங்கு பார்த்தீங்கன்னா இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 16வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் 17வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? அப்பா மற்றும் மகனின் தற்போதைய வயதுகள் முறையே 42, 14. மகனின் வயது 12ஆக இருக்கும்போது அப்பா மற்றும் மகனின் வயதுகளின் விகிதம் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது தற்போதைய வயதுகள் முறை இது சொல்லியிருக்காங்க. அப்போது அப்பா மற்றும் மகனின் தற்போதைய வயதுகளின் விகிதம் என்னது? 42:14. அதுக்கப்புறம் மகனின் 12ஆக குறையும் போது 12னா இதில் 14ல் 2 கழிச்சிங்கன்னா 12. அப்போது இதுலேயும் நீங்கள் 2 கழிச்சிடணும். அப்போ கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 40:12. அப்போது இது வரும்போது இது எந்த வாய்ப்பாடில் வகுப்படனா, எந்த வாய்ப்பாடுனா 4ஆம் வாய்ப்பாடு. 14 40, 3 நாள் 12ன்னு வரும். அப்போது 10:3. அப்போது அவங்களோட விகிதம் பார்த்திங்கன்னா, அப்போது தேர்ஃபோர் அப்பா மற்றும் மகனின் வயதுகளின் விகிதம் பார்த்திங்கன்னா 10:3. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த 17வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 18வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 5 நாட்களில் கலைவாணி ரூபாய் 500 சேமிக்கிறாள் எனில் 15 நாட்களில் கலைவாணி எவ்வளவு சேமிப்பாள்? அப்போ 5 நாளில் 500னா ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் 15ஆல் அது பெருக்கணும். அப்போ பாருங்கள், 5 நாட்களின் சேமிப்பு இப்போ பார்த்தீங்கன்னா ரூபாய் 500. அப்போ ஒரு நாட்டின் சேமிப்பு பார்த்தீங்கன்னா 5ஆல் வகுத்தின்னா அப்போது ஒரு நாளின் சேமிப்பு is equal to 500 வகுத்தல் 5. 5ஆல் வகுத்திங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வந்துடும். அப்போது ரூபாய் 100. அப்போ ஒரு நாளோட அப்போ 15 நாள்னால் நம்ம பெருக்கணும். அப்போ 15 நாட்களின் சேமிப்பு is equal to 15 பெருக்கல் ரூபாய் 100. பெருக்குனிங்கன்னா 1500ன்னு வரும் ரூபாய். அப்போது அவங்க 1500 ரூபாய் சேமிப்பாங்க. அப்போது கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் 15 நாட்களில் கலைவாணி ரூபாய் 1500 சேமிப்பாள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு 18வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 19வது கொஷின் என்ன கேட்டுக்கிறான்? ஒரு நாளைக்கு 2 முறை வீதம் வாரம் முழுவதும் ராணி பல் துலக்குகிறார். ஒரு நாளைக்கு ஒரு முறை வீதம் வாரம் முழுவதும் ராஜா பல் துலக்குகிறார். ராணி மற்றும் ராஜா பல் துலக்கும் எண்ணிக்கைகளுக்கு இடையே உள்ள விகிதம். ஒரு நாளைக்கு 2 முறை வந்து ராணி பல் துலக்கும், ஒரு வாரத்துக்கு எவ்வளோன்னு, அதே மாதிரி ராஜா ஒரு நாளைக்கு ஒரு முறை ஒரு வாரத்துக்கு எவ்வளோ, அதுக்கு நம்ம விகிதம் எழுதணும்னு சொல்கிறாங்க. அப்ப பாருங்க, ராணி ஒரு நாள் பல் துலக்கும் முறை பார்த்திங்கன்னா 2. அப்போது ஒரு வாரத்துக்கு எவ்வளோனா, அப்போது ராணி ஒரு வாரம், ஒரு வாரம்னா 7 நாட்கள், 7 நாட்கள் பல் துலக்கும் முறைனா 7ஆல் பெருக்கிடணும். அப்போது 2 பெருக்கல் 7னா 14. அதுக்கப்புறம் ராஜா ஒரு நாள் பல் துலக்கும் முறை பார்த்திங்கன்னா ஒரு முறை தான். அப்போ ஒரு வாரத்துக்குன்னா 7ஆல் பெருக்கிடணும். அப்போ ராஜா ஒரு வாரம்னா 7 நாட்கள், பல் துலக்கும் முறைனா 1 பெருக்கல் 7னா 7. அப்போ இது ரெண்டுத்துமே விகிதம். அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் ராணி பல் துலக்கும் எண்ணிக்கை கை இஷ்டு ராஜா பல் துலக்கும் எண்ணிக்கை. அப்போது ராணி எவ்வளோ? 14, ராஜா எவ்வளோ? 7. அப்போது இது ரெண்டுமே 7ஆல் வகுத்திங்கன்னா இது 2 முறை, இது 1 முறை. அப்போ 2:1. அப்போது தேர்ஃபோர் தேவையான விகிதம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 19வதுக்கு ஆன்சர். அப்புறம் பாருங்கள், 20வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? செவ்வகங்கள் PQRS அகலம் மற்றும் நீளங்கள் விகிதங்கள் முறையே 1:2, 2:4, 4:8, 8:16 எனில் செவ்வகங்களின் பரப்புகளின் விகிதங்கள் விகித சமத்தை அமைக்குமா என சரி பார்க்க. இப்போ விகித சமத்தை அமைக்குமான்னு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் எடுத்து எழுதுங்க. பாருங்கள், 1:2, 2:4, 4:8, 8:16. அப்போது இது எல்லாமே வகுத்தெல்லாம் எழுதலாம் நம்ம. 1/2, 2/4, 4/8, 8/16. அப்போது இது பாருங்கள், இது அப்படியே தான் வரும். இது 2ஆல் அடிச்சிங்கன்னா இது 1, இது 2. மறுபடியும் இது 4ஆல் அடிச்சிங்கன்னா இது 1, இது 2. இது 8ஆல் அடிச்சிங்கன்னா இது 1, இது 2. அப்போ எல்லாத்துக்குமே பாருங்கள் 1/2 தான் வருது. அப்போ கரெக்டுங்களா? அப்போது எல்லாமே ஒரே மாதிரி வந்துச்சுன்னா விகித சமத்தை அமைக்கும். அப்போது விகித சமத்தை அமைக்கும். அப்போது தேர்ஃபோர் 1:2 விகித சமம், 2:4 விகித சமம், 4:8 விகித சமம், 8:16. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதோட பயிற்சித்தாள் 4 முடியுது. புரிஞ்சுதுங்களா?